Praise the Lord. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். எபிரேயர் 6:14. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எசேக்கியேல் 36:37 மந்தையை பெருகுகிறது போல் அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன் என்கிறார். நீதிமொழிகள் 10:27 கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீதிமொழிகள் 9:11 என்னாலே உன் ஆயுசு நாட்கள் பெருகும் என்று சொல்கிறார். சங்கீதம் 71:21 என் மேன்மையை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 9:10 உன் விதையை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் உபாகமம் 9:10 உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார் என்று கர்த்தர் எல்லா விஷயத்திலும் நம்மளை பெருக பண்ணுகிறவர் இருக்கிறார். நம்ம பயப்படாமல் அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமீன். ஹல்லேலூயா. God bless you.